அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை கொழும்பில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே, நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து ஒருவர் வந்து துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டது. எம்.ஏ. சுமந்திரனை கொலை செய்ய திட்டமிட்ட குற்றவாளியும் 39 கொலைகளை செய்த குற்றவாளியுமாகிய Ganemulla Sanjeewa இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக 2019ஆம் ஆண்டளவிலே கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலகக்குழு உறுப்பினரான Ganemulla sanjeewa அல்லது மாலிங்கமுவ சஞ்சீவ எனப்படுகின்ற சஞ்சீவகுமார சமரரட்ன கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தினால் 2021ஆம் ஆண்டு அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் வரைக்கும் 39 கொலைகளை செய்திருக்கின்ற Ganemulla sanjeewa இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டது பலருக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் பலருக்கு அது மகிழ்ச்சியை தருவதாக பல செய்தி ஊடகங்களும் செய்தியை வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினால் கடந்த யுத்த காலத்தில் வடக்கு கிழக்கில் புதைக்கப்பட்டிருந்த கிளைமோர் குண்டுகள், T56 ரக துப்பாக்கிகள், AK-47 ரக ஆயுதங்கள் என்பன எல்லாத்தையுமே தோண்டி எடுத்து கொழும்பு புறநகர் பகுதிகளுக்கு கடத்தி சென்று ரகசியமான முறையிலே பாதாள உலக உறுப்பினர்களுக்கு விற்பனை செய்தமை மற்றும் கொள்வனவு செய்தமை, பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனை கொலை செய்ய சதி திட்டம் செய்தமை என பல குற்றச்சாட்டுகள் இவருக்கு மேலே இருந்தது. வேறே ஒரு வழக்கில் 2021ஆம் ஆண்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த இவர் ரகசியமான முறையில் வெளிநாட்டுக்கு சென்று அங்கே 2 வருடங்கள் இருந்திருக்கிறார். அந்த 2 வருடங்களிலும் தன்னுடைய சகாக்களை இங்கே வைத்து 17 கொலைகளை இவர் செய்திருக்கிறதாக இவருக்கு மேலே குற்றச்சாட்டு இருக்கிறது. சஞ்சீவகுமார சமரரட்ன என்று அழைக்கப்படுகின்ற இவர் 2023 செப்டம்பர் 13ஆம் தேதி காத்மண்டுவிலிருந்து இலங்கைக்கு திரும்பும்போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே சமயத்தில் 4 மாதங்களுக்கு முன்னர் பூசா சிறையில் வைத்து அதிநவீன தொலைபேசி, அதாவது சிம் இல்லாத அதிநவீன தொலைபேசியை வந்து போலீசார் இவர்கிட்ட இருந்து கைப்பற்றியிருக்கிறாங்க. இன்றைய தினம் இவரை கொலை செய்த குற்றவாளி ஒரு வழக்கறிஞரை போல வேடமிட்டு நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே வந்திருக்கிறார். இவருக்கு அதாவது நீர்கொழும்பை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் வந்து துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்து உதவிகள் செய்திருக்கிறார். எப்படின்னு சொன்னால், அந்த சட்ட புத்தகத்துக்குள்ளே துப்பாக்கி மாதிரி வெட்டி எடுத்து, இந்த திரைப்படங்களில் காட்டுற மாதிரி துப்பாக்கி மாதிரி வெட்டி எடுத்து அந்த ரிவால்வரை அதுக்குள்ளே வைத்து கொண்டு வந்து தான் இந்த கொலை வந்து புரியப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நவீன ரக கைத்துப்பாக்கி, அதாவது பிஸ்டல் வந்து பயன்படுத்தப்படவில்லை என்றும் ரிவால்வர், கிளாசிக்கல் ரிவால்வர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. இதில் போலீசார் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எந்த வகையிலையுமே அவர் தப்பித்திடக்கூடாது, அதே சமயத்தில் டெக்னிக்கலாக எந்த ஒரு பிரச்சனையும் இந்த துப்பாக்கியில் வந்துடக்கூடாது என்றதுக்காக இந்த துப்பாக்கியை தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சற்று நேரத்துக்கு முன்னராக அந்த கொலை குற்றவாளி வந்து புத்தளம் பகுதியில் வைத்து ஒரு வேன் ஒன்றில் தப்பித்து செல்லும் போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலை குற்றவாளியும் முன்னாள் இராணுவ பிரிவில் இருந்திருக்கிறார், கொமாண்டோ பிரிவில் அவர் கடமையாற்றியிருக்கிறார் என்றும் போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள்.